ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசலாமா? நிறைய பேர் என் கதையை படித்து உணர்ந்து அதில் ஒன்றி போய் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. அண்ட் இந்த கதையை பற்றின என்னுடைய கருத்தையும் நான் சொல்லிடுறேன். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறது விதி தான். அந்த விதியுடைய விளையாட்டுனால 3 பேர்த்தோட வாழ்க்கை தடம் மாறி போகுது. அந்த தடம் மாறி போனவங்களுடைய நிலைமையிலிருந்து அவங்களுடைய உணர்வுகளை முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக விளக்கியிருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். சந்தர்ப்ப சூழ்நிலையினால் ஊர்மிளா பைரவனை விட்டுட்டு ராகவ கல்யாணம் பண்ணிக்கிறா. பைரவனை நினச்சிட்டு ராகவ கூட வாழாமல் இருந்தால் அது கணவனுக்கு செய்கிற துரோகமாக மாறிடும். சரின்னு ராகவ் கூட வாழ ஆரம்பித்தாலும் காதலுக்கு செய்கிற துரோகமாகவும் மாறலாம். ஒரு இக்கட்டான நிலைமை தான் ஊர்மிளா நிற்கிறது. ஒரு இருத்தலை கொல்லி எறும்பின் நிலைம்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் அவளும் நிற்கிறா. பைரவும் காதலை இழந்துட்டு இருக்கிறான், அவனும் பாவம்தான். அதை விட பாவம் ராகவ் தான். ஏன்னு இனி வர்ற அத்தியாயங்களில் தெரியும். அடுத்த அத்தியாயங்கள்லேருந்து கதை வந்து தடம் மாறி பயணிக்கும், வேற பாதையில் பயணிக்கும். நிறைய பேருக்கு அந்த மாற்றம் பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காம கூட போகலாம். என்னடா இப்படி எழுதிட்டாங்களே அப்படின்னு நினைக்கலாம். என்ன தோணுனாலும் சரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்களுடைய உணர்வுகளை நான் நல்ல முறையில் விளக்கியிருக்கேன்னு நம்புகிறேன். அண்ட் அடுத்த அத்தியாயத்திலிருந்து தடம் மாறி போகும்னு சொன்னேன் இல்லையா, அதை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த கதையில் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறது விதி தான். அந்த விதியினுடைய விளையாட்டுனால 3 பேர்த்தோட வாழ்க்கையும் தடம் மாறி போகுது. அண்ட் அஃப்கோர்ஸ் 3 பேருமே நல்லவங்க தான். ராகவனுடையதும் உண்மையான காதல் தான், பைரவனுடையதும் உண்மையான காதல் தான். அதே மாதிரி ஊர்மிளா பைரவன் மேலே வச்சுருந்ததும் உண்மையான காதல் தான். அண்ட் நிறைய வார்த்தைகளை கதையில் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருப்பேன். அதாவது ஊர்மிளாவுக்கு வந்து ராகவ் மேலே அன்பு தான் மலருது, காதல் மலரலை. அந்த மாதிரி இனி வர அத்தியாயங்கள்லையும் நிறைய வார்த்தைகளை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருப்பேன். ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த கதை எழுதினேன். ஏன்னா கண்ணாடி மேலே நடக்கிற பயணம் மாதிரி தான் இது. கொஞ்சம் நான் வார்த்தைகளை தப்பாக போட்டு எழுதினாலும் அது கணவன் மனைவி உறவை கொச்சப்படுத்துகிறதா மாறிடும். அதே மாதிரி ராகவ் பைரவ்க்கு ஊர்மிளா மேலே இருக்கிற உண்மையான காதலை கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்களுடைய உணர்வுகளை நல்ல முறையில் தான் விளக்கியிருக்கேன்னு நம்புகிறேன். எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போவோம். காதல் தீ அத்தியாயம் 15. அன்று ஊர்மிளாவை முத்தமிட்ட பிறகு அதன்பின் வந்த நாட்களில் ராகவ் அமைதியாய் இருந்து விடவில்லை. அவன் அமைதியாய் இருக்கவும் காதல் விடவில்லை. மனைவியின் அருகாமையில் தாபம் பெருகும் போதெல்லாம் அவன் அவளது இதழ்களை நாடினான். அவளும் எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் முழுமனதோடு அவனது முத்தத்தை ஏற்றாள். முத்தத்தையும் தாண்டி மொத்தத்தையும் வேண்டி அவனது கரங்கள் எல்லையை கடக்க ஆரம்பிக்கும் போது அவளது மேனியில் தோன்றும் சிறு அதிர்வில் அவன் சட்டென்று விலகிவிடுவான். காதல் அவனை விலக வைத்துவிடும்.
கணவனது இந்த செய்கையில் ஊர்மிளா மொத்தமாய் அவன் புறம் சாய்ந்தாள். அவள் அவனை காதலிக்கவில்லை, ஆனால் நேசித்தாள். கணவன் மேல் அவளுக்கு காதல் பெருகவில்லை, மாறாக அன்பு பெருகியது. காதல் வேறு அன்பு வேறு என்று அவள் அறியாது போனது அவளது தவறு அல்ல. அதேபோல் அவளுக்கு அறிய வைக்காமல் போனது ராகவின் தவறும் அல்ல. அது காதலின் தவறு. மூன்று இதயங்களுடைய வாழ்க்கையையும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வைத்து காதல் விளையாடிய விளையாட்டு அது. அந்த காதல் விளையாட்டிய சித்து விளையாட்டின் விளைவு, ஒரு மழைநாள் இரவில் அவன் அவளை நெருங்கினான் கணவன் என்ற உரிமையோடு. சோவென்று மழை ஆர்ப்பரித்து கொண்டிருக்க பால்கனியில் நின்றபடி குதித்தாடும் விண்தாரகைகளை ரசித்தபடி நின்றிருந்தாள் ஊர்மிளா. நிலவு மகள் தனது மொத்த பரிவாரங்களுடனும் வானில் வலம் வந்து கொண்டிருந்த அழகிய இரவு நேரம். மென்சாரலாய் கன்னத்தை தொட்டுச் சென்ற மழைத்துளிகளோடு சில்லென்ற காற்றும் சேர்ந்து கொண்டு அவளை கட்டி தழுவி கொண்டிருந்தது. ஆ! தன் மூக்கில் மேல் பட்டு தெறித்த மழைத்துளியில் தேகம் முழுவதும் சிலிர்த்தவள் தன் இரு கைகளையும் பரபரவென்று தேய்த்து கன்னத்தில் வைத்து சூடேற்றினாள். துளிகளோடு துளிகளாக விளையாடி கொண்டிருந்தவளின் இடையை இரு வலிய கரங்கள் பின்னாலிருந்து அணைத்தன. அந்த கரங்களுக்கு சொந்தக்காரனின் முகம் சுடிதார் மறைக்காத அவளது முதுகில் ஆழ புதைந்தது. அவனது உதடுகளோ அவளது வெற்று முதுகில் முத்தங்களை பதிக்க ஆரம்பித்தன. அத்தான். அதற்கு மேல் ஊர்மிளாவுக்கு வார்த்தைகள் வரவில்லை. பேபி, நம்ம வாழ்க்கையை தொடங்கலாமா இப்பவே? ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவனது உதடுகள் அவளது முதுகில் ஒவ்வொரு முத்தத்தை சூட்டின. உணர்வுகள் கட்டவிழ்க்க துடித்த அந்த நிலையிலும் அவன் தன் அனுமதி வேண்டி நின்றது அவளது மனதை நனைத்தது. ஒத்துக்கொள் ஊர்மி, அவன் உன் கணவன். கணவனுக்கான உரிமையை அவனுக்கு கொடு. அவளது மனம் இடைவிடாமல் அவளது காதில் ஓத அதற்கு மேல் அவள் சற்றும் தாமதிக்கவில்லை. ம். மெல்லிய ஒலியாய் அவளிடமிருந்து வந்த அந்த முணுமுணுப்பே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. அதன் பிறகு அவன் தாமதிக்கவில்லை. அவளது இடையை பற்றி அவளை தன் இரு கரங்களிலும் ஏந்தி கொண்டவன் கட்டிலை நோக்கி நடந்தான். மென்மையாய் அவளை மெத்தையில் கிடத்தியவன் அவள் மேல் பரவி படர்ந்தான். நெற்றியில் முத்தமிட்ட அவனது உதடுகள் மெல்ல மெல்ல கீழிறங்கி அவளது செவ்விதழ்களை கவ்விக்கொண்டன. இவ்வளவு நாட்களில் அவன் ஒரு முறை கூட இப்படிப்பட்ட முத்த யுத்தத்தை அவளது இதழ்களில் நடத்தியிருக்கவில்லை. அந்த அளவிற்கு ஒரு வேகம், தாபம், மோகம், காதல் அவனது முத்தத்தில் தெறித்து விழுந்தது. வெகுநேரம் கழித்து அவள் இதழ்களிலிருந்து விலகியவனின் உதடுகள் அவளது கழுத்து வளைவை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தன. விழிகளை மூடி தன்னை அவனிடம் ஒப்பு கொடுத்தது அந்த பெண்மை. அவன் முத்தமிட்டான். மூச்சு வாங்க வாங்க முத்தமிட்டான். உயிர் நிறைய நிறைய முத்தமிட்டான். அவள் மேனியெங்கும் புது புது முத்தாரத்தை சூட்டினான். அவனது உதடுகள் பயணித்த வழி அவனது கரங்கள் படர்ந்து பரவி தனக்கான தேடலை தொடங்கின. அவள் அமைதியாக அவனது தேடலை ஏற்றுக்கொண்டாள். தன் தடைகளை களைந்து அவன் முன்னேறிய போது அவள் மௌனமாக அவனுக்கு ஒத்துழைத்தாள். அவள் அவனை விலக்கித் தள்ளவில்லை. அவனுடைய ஆசைகள் எதற்கும் அவள் மறுப்பு சொல்லவில்லை. அவன் கேட்ட அனைத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தாள். அவன் உயிர் காதலோடு அவளோடு கூட, அவளோ மனம் நிறைந்த அன்போடு அவனிடம் ஒன்றினாள். காதலோடு காமம் இணைந்து நடக்க வேண்டிய சங்கமம் அங்கு காதலோடு அன்பு இணைந்து நடந்தேறியது.
நீண்ட நாள் காத்திருந்ததாலோ என்னவோ அவனுடைய தேடல் நீண்டு கொண்டே சென்றது. அவள் அதற்கும் முகம் சுளிக்கவில்லை. அவளது மனமாற்றத்தை உணர்ந்து கொண்டவன் கல்லுண்ட வண்டாய் அவளை மேலும் மேலும் நாடினான். அவளும் முழு மனதோடு மனம் நிறைந்த அன்போடு தன்னை அவனுக்கு அர்ப்பணித்தாள். தாம்பத்திய வாழ்க்கையின் அச்சாணியாய் சுழல்வது அன்பு அல்ல, காதல் என்பதை அந்த பேதைக்கு யார் எடுத்து சொல்வது? தாம்பத்திய வாழ்க்கையின் ரகசியம் காதலுக்குள் ஒளிந்திருக்கிறது, அன்பிற்குள் அல்ல என்பதை அந்த பாவைக்கு யார் அறிவுறுத்துவது? காதலின் தொடக்கம் காமமாக இருக்கக்கூடாது. ஆனால் காமத்தின் தொடக்கம் நிச்சயம் காதலில்தான் நிகழ வேண்டும். கணவனின் மேல் காதல் தோன்ற வேண்டும், அன்பு பெருகக்கூடாது என்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. காதலுக்கும் அன்பிற்குமான வித்தியாசத்தையும் அவள் உணர்ந்திருக்கவில்லை. எங்கோ இருக்கும் அந்த ஒருவனின் மனதில் இடைவிடாமல் எரிந்து கொண்டிருக்கும் காதல் தீ அவளை அறிந்து கொள்ளவும் விடவில்லை. எப்படியோ காதல் விளையாட்டிய விளையாட்டில் அந்த மூவரும் விளையாட்டு பொம்மைகளாயினர். காதலின் கணக்கை யார்தான் அறிவர்? பார்ப்போம், காதல் ஆடும் சடுகுடு ஆட்டத்தில் யார் ஜெயிப்பர், யார் தோல்வியடைவர் என்று தெரியவில்லை. ஆனால் விளையாட்டின் முடிவில் அந்த காதல் வெற்றி பெறும் என்பது மட்டும் உண்மை. அதன் பிறகு வந்த நாட்கள் தங்கு தடையின்றி பறந்தது. அவன் அவளை காதலில் குளிப்பாட்ட, அவளோ அவனை அன்பில் குளிப்பாட்டினாள். இருவருக்குள்ளும் ஒரு அழகிய உறவு மலர்ந்தது. அவளது விழிகளிலிருந்தே அவள் மனதின் உணர்வுகளை அவன் புரிந்து கொள்ள, அவளோ அதற்கும் ஒரு படி மேலே போய் அவனது கண்ணசைவிலிருந்தே அவனது தேவைகளை புரிந்து கொண்டாள். அவளுக்கு அவன் மேல் அன்பு இருந்தது. ஆனால் அவனுக்கோ அவள் மேல் காதல், காதல் மட்டும்தான் இருந்தது. இப்படியாக காலச்சக்கரம் சுழல ஆரம்பித்த நாட்களில்தான் ராஜபைரவன் அவள் முன் வந்து நின்றான். அதுவும் கண்கள் முழுக்க அதே பழைய காதலையும் வெறியையும் தேக்கிக் கொண்டு. அவனை கண்ட அந்த நொடி, நான் ஒரு நாள் உன்னை தேடி வருவேன், என் காதலுக்கான பதிலை நீ சொல்லித்தான் ஆகணும். அவர்கள் பிரிந்த அன்று அவன் விட்ட சவால்தான் அவளது நினைவுக்கு வந்தது. ஆனால் அவள் தடுமாறவில்லை. அவனை பார்த்து ஒரு கணம், ஒரு நொடி கூட அவள் தடுமாறவில்லை. அந்த அளவிற்கு ராகவ் அவளது கணவனாய் அவளது மனதில் ஆழ பதிந்திருந்தான். அவள் வளர்ந்த சூழ்நிலையும் அவள் தன் கழுத்தில் கிடந்த தாலிக்கு கொடுத்த மரியாதையும் அவளை தடுமாற விடவில்லை. அனைத்திற்கும் மேலாக அவள் ராகவின் மேல் வைத்திருக்கும் கரை காண முடியாத அன்பு அவளை தடுமாறி நிற்க விடவில்லை. தனது கடந்த கால எண்ணங்களில் இருந்து வெளிவந்த ஊர்மிளா அயர்ந்து உறங்கும் கணவனின் முன்னுச்சி முடியை இதமாக கோதிவிட்டாள். அந்த உறக்கத்திலும் அவளது ஸ்பரிசத்தை கண்டு கொண்டவனின் உதடுகளில் ஒரு வசீகர புன்னகை தவழ்ந்தது. இந்த ஜென்மத்துல நீங்க தான் அத்தான் என் கணவன். உங்களை நான் நேசிக்கிறேன். பைரவனுக்காக என் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது. அப்படி நான் கண்ணீர் விட்டேனா அது உங்களுடைய காதலுக்கு நான் துரோகம் செய்ததா ஆகிடும். மாட்டேன், உங்க காதலுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அத்தான். உங்க மேல நான் வச்சிருக்கிற அன்புக்கு களங்கத்தை தேடித்தர மாட்டேன். நான் ஊர்மிளா, மிஸ்ஸஸ் ஊர்மிளா ராகவ் சௌத்ரி. அழுத்தமாக மனதிற்குள் கூறிக்கொண்டவளுக்கு தெரியவில்லை, ஒருவனது காதலுக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று உறுதியளிப்பவள் இன்னொருவனுடைய காதலுக்கு துரோகம் இழைத்து விட்டாள், அவனது காதலை வலிக்க வலிக்க கொன்று விட்டாள் என்று. அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த காதலோ, அப்படியா மிஸ்ஸஸ் ஊர்மிளா ராகவ் சௌத்ரி என்று குறுஞ்சிரிப்புடன் அவளை பார்த்து கொண்டிருந்தது. அன்றிலிருந்து காதல் தனது விளையாட்டை இடம் மாற்றி தடம் மாற்றி விளையாட ஆரம்பித்தது. எஸ் மிஸ்டர் ரவி, இந்த மாதத்தினுடைய ப்ரொடக்ஷன் 5000 யூனிட்ஸ்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? 5000 யூனிட்ஸ் வேண்டாம், அதை 7000 யூனிட்ஸாக உயர்த்திடுங்க. தெளிவான குரலில் ஊர்மிளா உரைக்க அவளுக்கு எதிரே நின்றிருந்த மேனேஜர் ரவி ஓகே மேடம் என்று தலையசைத்தான். இந்த மாதத்தினுடைய டார்கெட்டை கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும். ஷியோர் மேம், அவளுக்கு உறுதியளித்தபடி வெளியேறினான் ரவி. அவள் தன் அலுவலில் மூழ்க அவளது அரைக்கதவை படாரென்று திறந்து கொண்டு ஒருவன் உள்ளே வந்தான். 6 அடிக்கு அதிகமாய் ஆஜானுபாகுவாய் நிமிர்ந்திருந்த அவனது கண்கள் தீக்கங்குகளாய் ஜொலித்து கொண்டிருந்தன. அவனது முகம் கடும் பாறையாய் இறுகி கிடக்க அவனது கைகளோ பொங்கி வந்த ஆத்திரத்தை தன் கைமுஷ்டியை மடக்கி இறுக்கி அடக்கி கொண்டிருந்தான். மொத்தத்தில் கழுத்து நரம்புகளும் நெற்றி நரம்புகளும் புடைத்திருக்க ருத்ரமூர்த்தியாய் அவள் முன் நின்றிருந்தான் ராஜபைரவன். அவனது முகத்தில் தெரிந்த கோபம் அவளது முதுகுத்தண்டை ஜில்லிடச் செய்தாலும் முயன்று தைரியத்தை திரட்டியவள் பைரவன் என்றபடியே எழுந்தாள். பைரவன் தாண்டி, நீ காதலிச்சு ஏமாத்தின அதே பைரவன் தான், சிம்மமாய் கர்ஜித்தான் அவன். Mind your words mister Bhairavan, பெண் புலியாய் அவள் சீர. முடியாதுடி, வெறி கொண்ட வேங்கையாய் உருமினான் அவன். Stop this idiotic nonsense talk. என்னை டி போட்டு கூப்பிடுற உரிமை உங்களுக்கு இல்லை. அவள் கூறி முடித்த அடுத்த நொடி அவன் தனக்கு முன்னால் இருந்த நாற்காலியை ஆக்ரோஷத்துடன் எட்டி உதைத்திருந்தான். அது சமத்தாய் 10 அடி தள்ளிச் சென்று சுவரில் மோதி நின்றது. உரிமை, இப்ப சொல்றியே உரிமைன்னு ஒரு வார்த்தை. நாம காதலிச்ச காலங்கள்ல அந்த உரிமைக்கான அர்த்தத்தை நான் உனக்கு விளக்கி இருந்தேனா இந்நேரம் நீ இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியாகி இருக்க மாட்ட. குரூர பார்வையுடன் கூறியவனின் வார்த்தைகளுக்கான அர்த்தம் சத்தியமாய் அவளுக்கு விளங்கவில்லை. எனவே குழப்பத்துடன் அவன் முகம் நோக்கினாள். என்ன புரியலையா? காதலிக்கிற காலங்கள்ல நான் கை கட்டி அமைதியா இருந்திருக்க கூடாது, எல்லையை மீறி இருக்கணும். பாவம் நீ சின்ன பெண், உன்னுடைய கவனம் சிதறக்கூடாதுன்னு நான் விலகி இருந்திருக்க கூடாது. உன் மீதான என் உரிமையை நிலைநாட்டி இருக்கணும். அவன் கூறியதின் அர்த்தத்தை உணர்ந்தவள் அருவருப்புடன் முகத்தை சுளித்தாள். அவளது முகச்சுளிப்பு அவனுக்கு கட்டுக்கடங்காத ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. என்னடி முகத்தை சுளிக்கிற? நான் மட்டும் அப்போ பெங்களூர்ல ஏதாவது ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு மேட்ரை முடிச்சிருந்தேன்னா இந்நேரம் நீ இன்னொருவனுக்கு பொண்டாட்டியாகி இருப்பியா? அமிலமாய் வார்த்தைகளை கக்கினான். அவனது வார்த்தைகளின் வீரியத்தை தாங்க முடியாமல் அவள் தன் காதுகளை பொத்தி கொண்டாள். சீ, வாயை மூடுங்க. நீங்க மனுஷன் இல்ல, மிருகம். இன்னொருத்தனுடைய மனைவி கிட்ட பேசக்கூடிய பேச்சா இது? நீங்க இப்படிப்பட்ட ஒரு மிருகம்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. அவளது உடல் கோபத்தில் தடதடவென நடுங்கிக் கொண்டிருந்தது. அவளது முகச்சுளிப்பும் வார்த்தைகளும் அவனை உண்மையிலேயுமே மிருகமாக்கியது. என்னடி சொன்ன? நான் மிருகமா? ஆமாம்டி, நான் மிருகம்தான். அந்த மிருகத்துக்கு தான் தன்னுடைய பொண்டாட்டி யாரு அடுத்தவன் பொண்டாட்டி யாருங்கிற வித்தியாசம் தெரியாது. நானும் அப்படிப்பட்ட மிருகமாவே இருந்துட்டு போறேன். தன் முழு உயரத்திற்கும் நிமிர்ந்து நின்று ஆங்காரமாய் கர்ஜித்தவன் ரௌத்ரமாய் அவளை நெருங்கினான்.
நோ, கிட்டே வராதீங்க, இங்கே இருந்து வெளியே போங்க. பதறியபடியே மேஜைக்கு அந்த பக்கம் நின்றிருந்தவள் வெளியே வருவதற்கும் அவன் அவளை நெருங்குவதற்கும் சரியாயிருந்தது. எங்கேடி ஓடுற? நான் மிருகம்தானே, மிருகம் என்ன செய்யும்னு நான் உனக்கு காட்டுறேன். ஆக்ரோஷமாய் சீறியவன் அவளது கழுத்தை நெரிப்பதைப் போல் தன் இரு கைகளையும் எடுத்துச் செல்ல அவளோ மிரண்டு விழித்தாள். அவளது மருண்ட பார்வையில் வழக்கம் போல் தன்னை தொலைத்தவன் சே என்றபடி ஆத்திரத்துடன் கைமுஷ்டியை மடக்கி அருகிலிருந்த மேஜையில் குத்தினான். உடல் தூக்கி போட அவள் மிரண்டு பின்வாங்கினாள். இப்படி பார்த்து பார்த்து தானேடி என்னை கொன்ன, இன்னும் ஏன் இப்படியே பார்த்து என் உயிரை வாங்குற? அவன் கத்த அவள் இன்னும் அதிகமாக மிரள மிரள விழித்தாள். அவளது மருண்ட விழி புதைக்குழியாய் மாறி அவனை தனக்குள் இழுத்து கொள்ள முயற்சிக்க அதிலிருந்து மீண்டு வர முடியாத இயலாமையில் அவனுக்கு தன்மீதே கோபம் வந்தது. அந்த கோபத்தை அவன் அப்படியே அவள் மீது திருப்பினான். கமான் புல்ஷிட், இப்படி பார்க்காதேன்னு சொல்றேன்ல, இப்படி பார்க்காதேடி. பல்லை கடித்து கொண்டு அவன் வார்த்தைகளை மென்று துப்ப அவள் உடல் நடுங்க தலை குனிந்தாள். எப்படிடி, எப்படி உனக்கு மனசு வந்துச்சு? என் காதலை மறந்துட்டு இன்னொருத்தன் கையால தாலி வாங்கறதுக்கு உன்னால எப்படி முடிந்தது? என்னால முடியலையே. உன்னை பிரிஞ்ச இந்த 4 வருஷத்துல ஒரு நாள் ஒரு நொடி கூட நான் இன்னொரு பொண்ணை ஏறெடுத்தும் பார்த்ததில்லையே. என் அம்மா என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தும் போதெல்லாம் உன்முகம்தானே என் மனசுல வந்து நின்னுச்சு. ஆனால் நீ? அவன் அற்ப புழுவை பார்ப்பதைப் போல் அவளை பார்க்க அவள் துடித்து தலை குனியவில்லை, மாறாக உறுதியோடு நிமிர்ந்தாள். நீ எதுக்காக தலை குனியணும் ஊர்மி? நீயும் பைரவனும் ஒரு காலத்தில் காதலிச்சீங்க, அப்புறம் உன் அப்பாவுக்காக பிரிஞ்சிட்டீங்க. இப்போ ராகவ் தான் உன் புருஷன்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பைரவனுக்கு முன்னாடி தலை குனிந்து உன் புருஷனை நீ விட்டு கொடுக்காதே. அவளது மனம் எடுத்துரைக்க தீர்க்கமான பார்வையொன்றை பைரவனை நோக்கி செலுத்தியவள், நீங்க என்னுடைய கடந்த காலம் பைரவன், என்னுடைய நிகழ்காலம் ராகவத்தான் மட்டும்தான். நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை வாழ பாருங்க. அவளது குரலில் அப்படி ஒரு உறுதி. என்னுடைய வாழ்க்கையா? உதட்டை கேலியாக மடித்து வளைத்து சிரித்தவன், என்னுடைய வாழ்க்கை நீதாண்டி என்றான் உயிர் உருகும் குரலில். பட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்தவள், நான் கண்ணனின் ருக்மணி. நேற்று பார்ட்டியில் கூறிய அதே வார்த்தைகளை அப்பொழுதும் கூறினாள். பதிலுக்கு அவன், இந்த சிவனின் சக்தியும் நீதான் என்றான் அமைதியான குரலில். அவள் ஸ்தம்பித்து போய் நிற்கும் போதே, கவலைப்படாதே, இன்னொருத்தனுடைய பொண்டாட்டியை நினைக்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் ஈன புத்தி கிடையாது. எனக்கு என் காதல் போதும். இந்த ஜென்மமில்லை, ஏழேழு ஜென்மத்துக்கும் வாழ்ந்திடுவேன். அவன் குரலில் இருந்த வலியை அவன் மட்டுமே அறிவான். அவனுடைய இதயம் சுக்குநூறாய் வெடித்து கொண்டிருந்தது. அவனுடைய காதல் வலிக்க வலிக்க கதறி ஓலமிட்டு கொண்டிருந்தது. கதவு வரைக்கும் சென்றவன் நின்று திரும்பி அவளை பார்த்தபடி, ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, என் மனசுல கடந்த 4 வருஷமா இடைவிடாம பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற காதல் தீக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். என்னுடைய காதல் பதில் சொல்ல வைக்கும். Good bye. அழுத்தத்தோடு உரைத்தவன் பழைய கம்பீரத்தோடு ராஜபைரவனாக மீண்டிருந்தான்.
உண்மைதான். கடந்த 4 வருடங்களாக அவனது மனதில் இடைவிடாமல் அல்லும் பகலும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கும் காதல் தீ, அதற்கு அவள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவன் கதவை திறக்கவும் மறுபக்கத்திலிருந்து ராகவ் உள்ளே வரவும் சரியாயிருந்தது. ஹாய் பைரவன். ராகவன் புன்னகைக்க அவனை நோக்கி ஒரு வெற்று பார்வையை வீசியவன் விடுவிடுவென்று நடந்து சென்று விட்டான். உள்ளே நுழைந்த ராகவின் கண்கள் மனைவியின் முகத்தில் தெரிந்த வேதனையை கண்டு கொண்டன. கவிழ்ந்து கிடந்த நாற்காலியை அவன் கவனித்தாலும் அவளிடம் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. கெட் ரெடி பேபி, உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் என்றபடி அவளை அழைத்து கொண்டு கிளம்பினான். எங்கே அத்தான்? அவள் வினவ, அது சர்ப்ரைஸ். கண் சிமிட்டியபடி சாலையில் கவனமானான் அவன். சில மணி நேர பயணத்திற்கு பிறகு சுற்றிலும் மரங்கள் வைத்து பராமரிக்கப்பட்டிருந்த அந்த கட்டிடத்திற்குள் கார் நுழைந்தது. அந்த பெரிய சுற்றுச்சுவரின் மேல் வேர்கள் என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பெயர் பலகை மாட்டியிருந்தது. இது என்ன இடம் அத்தான்? அவள் கேள்வியாய் அவன் முகம் நோக்க, கீழே இறங்கு சொல்றேன். தன் சீட் பெல்ட்டை விடுவித்தபடியே காரை விட்டு இறங்கினான் ராகவ். அவர்கள் இறங்கியதுதான் தாமதம். கிண்கிணியாய் சிரித்துக்கொண்டு நிறைய குழந்தைகள் ஓடி வந்து இவர்களை சுற்றி கொண்டனர். ராகவண்ணா, இவங்க தான் நீங்க சொன்ன அக்காவா? ஒரு குழந்தை வினவ, ரொம்ப அழகா இருக்காங்க என்றது இன்னொரு குழந்தை. அதற்குள் 50 வயது மதிக்கத்தக்க பெரியவர் ஒருவர் அங்கே வந்தார். வாங்க தம்பி, வாங்கம்மா, காலையிலிருந்து குழந்தைகள் எல்லோரும் உங்களை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க அவர் புன்னகையுடன் கூற, அப்படியா குட்டிகளா? குழந்தைங்களிடம் திரும்பி ராகவ் வினவ, ஆமாம் ஆமாம் அண்ணா கோரஸாய் சேர்ந்து கூச்சலிட ஆரம்பித்தார்கள் அவர்கள். குழந்தைகளின் முன் மண்டியிட்டு அமர்ந்தவன், எனக்கும் காலையிலிருந்து உங்க ஞாபகமாவே இருந்துச்சு, அதுதான் ஓடி வந்துட்டேன் என்றவன் ஊர்மிளாவிடம் திரும்பி, ஊர்மி, கார் டிக்கியில் ஒரு பை இருக்கும், அதில் குழந்தைகளுக்கு சாக்லேட் வச்சிருக்கிறேன், எடுத்துக்கொடு அவன் கூறவும் அனைவரும் ஹை சாக்லேட் என்று குதூகலித்தபடி ஊர்மிளாவை சுற்றி கொண்டனர். புன்னகை முகத்துடன் அனைவருக்கும் சாக்லேட்டை கொடுத்தவள் அந்த பிஞ்சு குழந்தைகளின் குறும்பில் மயங்கி அவளும் குழந்தைகளுடன் குழந்தையாக மாறி விளையாட ஆரம்பித்தாள். காதலுடன் அவளையே பார்த்தபடி நின்றிருந்தான் ராகவ். அக்கா வாங்க, நாம் அங்கே போய் கண்ணாம்பூச்சி விளையாடலாம். அந்த வாண்டுகள் அவளை கைப்பிடியாய் அழைத்து கொண்டு அங்கிருந்த தோட்டத்துக்கு சென்றனர். சிறிது நேரம் அவர்களுடன் விளையாடியவள் பிறகு ராகவை தேடி வந்தாள். ஒரு மரத்தடியில் அமர்ந்தபடி குழந்தைகள் விளையாடுவதை ரசித்து கொண்டிருந்தான் அவன். அவனருகில் வந்து அமர்ந்தவள், இந்த குழந்தைகள் எல்லாம் யார் அத்தான்? இவங்களுக்கு உங்களை எப்படி தெரியும் என்று வினவினாள். ஒரு முறை நீ என்கிட்ட ஒரு விஷயம் சொன்ன ஞாபகம் இருக்கா பேபி? வாய்ப்பு கிடைக்கிற குழந்தைகளுக்கு உதவுறதை விட வாய்ப்பே கிடைக்காம தவிக்கிற குழந்தைங்களுக்கு உதவுறது தான் சரியான உதவின்னு சொன்னியே, அந்த உதவிதான் இது புன்னகையுடன் அவன் கூற அவளுக்கு எதுவோ புரிவதை போல் இருந்தது. நிஜமாகவா அத்தான் என விழிகளை விரித்தாள்.
எஸ் பேபி, இந்த 100 குழந்தைகளையும் நாம தத்தெடுத்திருக்கிறோம். இவங்களுடைய மொத்த பொறுப்பும் நம்மளுடையது. நீ அன்னைக்கு சொன்ன வார்த்தை என் மனசை என்னவோ செஞ்சது. வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு உதவுறது தான் சரியான உதவி. இந்த வார்த்தைகள் எனக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. அதன் பிறகு நான் சும்மா இருக்கல. சாலையோரத்தில் அனாதரவா இருக்கிற குழந்தைங்களுடைய எண்ணிக்கையை சேகரித்தேன். நிறைய குழந்தைகள் இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு நம்மளால 100 குழந்தைகளுக்கான செலவை மட்டும்தான் ஏத்துக்க முடிந்தது. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடணும் இல்லையா? இவங்க அத்தனை பேரும் சாலையோரத்தில் இருந்த அனாதரவான குழந்தைகள். அனாதை ஆசிரமத்திற்கு கூட நான் போகல. நீ சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ என் கவனம் முழுக்க வாய்ப்பே கிடைக்காத சாலையோரத்தில் இருந்த குழந்தைகளின் மேல்தான் இருந்தது. அப்படி உருவானது தான் இந்த வேர்கள். அமைதியான குரலில் அவன் கூறி முடிக்க அவளுக்கு பேச்சே வரவில்லை. You are great அத்தான். இதமாய் கூறியவள் மென்மையாய் அவனது தோளில் சாய்ந்து கொண்டாள். இருவரும் சிறிது நேரம் அந்த குழந்தைகளுடன் கழித்துவிட்டுத்தான் வீட்டிற்கு திரும்பினர்.